வணக்கம் ஐயா. A L P வகுப்பை கற்றுத்தரும் அனைத்து குருமார்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய தாய் தந்தையருக்கும் என்னை சேர்த்து விட்ட என்னுடைய குடும்பத்தாருக்கும் நன்றி. ஆன்மீகத்திற்கும் ஜோடி ஜோதிடத்திற்கும் எனது சிறுவயதிலிருந்தே கற்றுக்கொள்ள ஆர்வமாக இருந்தேன். ஆன்மீகமும் ஜோதிடமும் தொடர்புடையது என்று ஐயா அவர்கள் பிஹைண்ட் தொலைக்காட்சியில் பேசியதை கேட்டேன். அதனால் நான் வந்து சேர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுது ஃபேஸ்புக் மூலமாக இதை தெரிந்து கொண்டு அந்த பேசிக் வகுப்புகளில் சேர்ந்து கற்றுக்கொண்டிருக்கிறேன். மேலும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க வேண்டும் என்று எனக்கு நீண்ட நாட்களாக ஆசை. ஆனால் எழுந்திருக்க முடியவில்லை. இந்த வகுப்பில் சேர்ந்தவுடன் நாலரை டு ஆறரை மணிக்குள்ளே எழுந்திருக்கணும்னு ஒரு ஆர்வத்தோடு எந்திரிச்சு இந்த வகுப்பை கற்றுக்கொண்டிருக்கிறேன். இந்த வகுப்பை கற்றுக் கொடுக்கும் அனைத்து ஆசிரியர்களும் நான் தெளிவாகவும் நம்மளுக்கு எளிமையான முறையில் புரியும்படியாகவும் கற்றுக்கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதை நான் தெளிவாக கற்றுக்கொண்டு என்னுடைய பிரச்சனைகளுக்கு நானே தான் காரணம், என் எண்ணங்களும் செயல்கள் தான் காரணம் என்று இவ்வளவு படித்ததில் தெரிந்து கொண்டேன். ஆதலால் மேலும் நான் தெளிவாக கற்றுக்கொண்டு இந்த வகுப்பை சிறப்பாக முடிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். நன்றி ஐயா.